வணக்கம். ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கத்தின் காய்கறி செடிகள், பழச்செடிகள் மற்றும் பயிர் வகை தொகுப்புகளை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் ஆண்டிமடம் வட்டாரத்தில் ரூபாய் ஒரு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சேமிப்பு கிடங்கு, ரூபாய் இரண்டரை கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள தாப்பலூர் ஒருங்கிணைந்த வேளாண் விரிவாக்க மையம் மற்றும் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள விக்கிரமங்கலம் துணை வேளாண் விரிவாக்க மையத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து தாப்பலூர் ஒருங்கிணைந்த வேளாண் விரிவாக்க மையத்தில் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து காய்கறிகள், பழங்கள், பயிர் வகைகள், சிறுதானியங்களின் உற்பத்தி அதிகரித்து ஊட்டச்சத்து பாதுகாப்பினை உறுதி செய்வதுடன் உழவர்கள் உழவர்களின் வருமானத்தை உயர்த்தும் வகையில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் தாப்பலூர் ஊராட்சியில் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கத்தினை தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு காய்கறி விதை தொகுப்புகள், பழச்செடி தொகுப்புகள் மற்றும் பயிர் வகை தொகுப்பினை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, அரியலூர் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர்கள், வேளாண் துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
எல்லா நேரம் என் பக்கத்தில் செல்லை வச்சுக்கிறது. அப்புறம் வீடியோவில் பொறிச்சு பொறிச்சுட்டு பசங்களுக்கு எடுக்கிறதுதான். என் தலையில் வச்சுட்டு ஆட்டக்கூடாதுன்னா நான் எப்படி எடுக்கணும் சொல்லு? வாங்க.